Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம், அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இன்னைக்கு குருவாரம்.
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
குரு யாரு? குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் சத்குருவே நமக. அகண்ட மண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராசரம் தத்பதம் தர்சிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் சத்குருவே நமக. குரு மாதா குரு பிதா குரு சகல பந்து தஸ்மை ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் சத்குருவே நமக. அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பகவானுடைய ஆக்ஞைப்படியும் பகவானுடைய உத்தரவுப்படியும் இன்றைக்கு காணிமடம் யோகிராம் சுரத்குமார் மந்திராலயத்தில் அஞ்சுகால பூஜை நடக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாதம் திருவடி, திருவடியை தந்தா என்ன ஆகும்? பகவானுடைய திருவடி, திருவடிக்கு மேலே ஒன்றும் இல்லை. இது முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னே பகவான் கொடுத்தார். அதை பாதத்தை வெளியில கட்டணும்னு சொல்லி அந்த பாதம் உள்ள இருக்க கட்டை ரமணாசிரமத்தில் ரமண மகரிஷி வச்சு ஸ்பேர் பாதமாகும். அதை சுவாமிக்கு கொண்டு கொடுத்து அது போட்டு நடந்து அடுத்தாப்புல அதுக்கு வெள்ளி கட்டுறதுக்கு பகவானுடைய அருள் குழந்தைகள் தேவகி அம்மாவும் அதே போல் விஜயலட்சுமி அம்மாவும் சேர்ந்து தான் அதை வெளியில் கட்டி கொண்டு வந்தார். சுவாமியுடைய திருவடியில் வச்ச உடனே அந்த பாதத்துக்கு மகிமையை பாருங்க, போட்டு நடந்தார். அது என்னன்னா புத்தம் புதியதாக இருக்கு. அந்த சென்னை தெருவு வீட்டில் அப்படியே ஸ்லிப்பாற போல இருக்கு, நமக்கு பயமா இருக்கு. அப்படியே டர்ன் பண்ணாங்க. அப்படி கண்கொள்ளா காட்சி. அதை எடுத்து தலை கண்ணில் வச்சு, த தலையில வச்சு, கன்னத்தில் வச்சு, நெஞ்சில் வச்சு, my fathers பாத்துக்கான்னு சொல்லி அடியன்ட்ட கொடுத்தாங்க. அது பெரிய கதையாக இருக்கு, அது சொல்ல டைம் ஆகும். கொடுத்தாங்க. இந்த ரூட்டில் போகணுங்கிறதையும் பகவான் உத்தரவு கொடுத்தார். இப்போ எங்கள் கூட ராஜேஸ்வரி அம்மாவும் கூட இருந்தாங்க. அப்போது அங்கே போ வந்தது அது மதுரை வந்து டாக்டர் நாச்சியப்பன் வீட்டுக்கு போய் பா பாதம் செஞ்சு, அதுக்கடுத்தா அருப்புக்கோட்டை திருவாளர் பகவானுடைய அருள் குழந்தை சந்திரசேகர் சசிரேகா சந்திரசேகர் வீட்டுக்கு போய் அங்கேயும் அபிஷேகம் பூஜை எல்லாம் பண்ணி, அதுக்கு பிறகு தூத்துக்குடி வழியாக வழியாக நம்ம ராதாகிருஷ்ணன் வீட்டிலையும் பூஜை பண்ணி காணிமடம் வந்து காணிமடம் வருகின்ற போது யானை தாரை தப்பட்டங்க அவ்வளவு மக்களும் சின்ன சின்ன குழந்தைகள்லேருந்து பகவானுடைய நாமத்தை சொன்னாங்க. அப்படி வரவேற்று கொடுத்து அங்கே ராஜே ராஜகுமாரி அம்மா, காலம் சென்ற ராஜகு ராஜகுமாரி அம்மா நமது பகவானுடைய அருள் குழந்தை தூத்துக்குடி கோயிலுடைய பொறுப்பாளர் சூரியமூர்த்தி அவருடைய தாயார், இன்னும் பல அவர் வந்து அந்த பாதத்தை ரிசீவ் பண்ணி, அப்போ நம்ம அசலாம்பிகை சின்னக்கண் அவர்கள் இருந்தாங்க. அப்போ ராதாகிருஷ்ணன் தான் அந்த இது பாதுகை வருவதற்குள்ள ஏற்பாடெல்லாம் தம்பி ஏற்பாடு பண்ணாங்க. அதுக்கு வரவேற்பு என்ன, அது பூஜை பண்ண போது அவ்வளவு அற்புதங்கள், பல பல அற்புதங்கள் பலருக்கு காட்சி கொடுத்தாங்க பகவான். அப்படிப்பட்ட திருப்பாதம் யானையில் வந்து கொண்டு வந்தது. அதுக்கு அளப்பரிய கருணை பகவான். அதுக்கு பிறகு பாதத்தை எங்கேயும் கொண்டு போகிறதில்லை, சுவாமி திருவடியிலே இருப்பார். பாத பூஜை பண்ணதுக்கு அதுக்கு இருக்கிற ஆட்கள் புக் பண்ணுவாங்க, வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாவ பாத பூஜை பாவ விமோசனம். பாத பூஜை செய்தவங்களுக்கு பாவ விமோசனம் சாமியால் போட்டு நடந்தது. அவர் திருவடி இந்த தலையில வச்சு எல்லாம் நடந்து நெஞ்சில மார்பகத்தில் வச்சு அவ்வளவு அளப்பரிய கருணையை நாங்கள் கண்ணார பார்த்தோம். அப்படிப்பட்ட திருப்பாகவை தொட்டவருக்கு என்ன ஆகும்? பாவங்கள்லாம் போகும், கர்ம வினைகள்லாம் போகும். எல்லாம் கர்ம வினை. இன்று வருமோ நாளை வருமோ நாளை மறுநாள் வருமோ யாருக்கும் தெரியாது. அந்த கர்ம வினையை அழிக்கணும்னா நம்ம பகவானால் தான் முடியும். அப்படிப்பட்ட பெருமான் நமக்கு கிடைச்சிருக்காரு. அந்த பாதுகை நமக்கு வந்திருக்கு. எல்லாரும் வாங்க, பாதுகை பூஜையில் கலந்து கொள்ளும் என்று அன்புடன் அழைக்கின்றோம். பற்றி கொண்டேன் உந்தன் பாதங்களை இனி விட்டிடவே மாட்டேன், இன்பமே தந்திடும் உன் பாதம் இறைவா உந்தன் திருப்பாதம். யோகி ராமா சூரத்குமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா.
கவலைகள் போக்கிடும் உன் பாதம் இறைவா உந்தன் ப- திருப்பாதம். காணிமடத்தில் உன் பாதம் இறைவா உந்தன் திருப்பாதம். எனவே இந்த யூடியூப் சேனல் மூலம் எல்லாருக்கும் போட்டு போட்டு வாங்கன்னு அழைக்கிறோம். எல்லாரும் இந்த பாத பூஜையில, பௌர்ணமி பாத பூஜையில வந்து கலந்து பகவானுடைய பரிபூர்ணமான அருளை பெறுங்கள். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய ஜெயம் ஜெயம் வெற்றி வெற்றி.